Transplant பொறுத்த வரைக்கும் நம்ம ரிவ்யூஸ் பேசுவோம், ரிசல்ட்ஸ் பற்றி பேசுவோம். கிளைண்ட்டோட டேரக்ட் லைவ் நிறையவே நம்ம போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லைவ் வந்திருக்கோம். Hair transplant ஃபேமிலி லைவ் வந்திருக்கோம். லைவ் போக ஆரம்பிச்சிட்டா? ஓகே, லைவ் போக ஆரம்பிச்சிச்சு. ஓகே, இது பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பக்கத்துலேயே இருக்காங்க. ஒய்ஃப் கூட்டு வந்து ஹஸ்பண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் இனிமேல் ஹீரோவை மாறும்போது வருத்தப்படுவாங்க. சொல்லுங்கள், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க உங்களோட ஹஸ்பண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி?
கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு சார்.
ம்
என்னதான் நம்ம கிளினிக்ல ஒர்க் பண்ணாலும் சொந்தம்னு வரப்போகும்போது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. என்ன ஆகுமோ, பெயின் இருக்குமோ என்னமோ அப்படிங்கிறது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
ம்
ஸோ வந்ததுக்கப்புறம் ஓகே, எல்லாமே உங்க கையில ஒப்படைச்சிட்டேன் சார், பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத ஒப்படைச்சிருக்கேன்.
ம்
எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. மெயினாக சொல்லணும்னா ஹேர்லைனு செம்ம பர்ஃபெக்ஷனாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த ஹேர்லைனு. ஸோ அதில் ரிசல்ட் வரப்போகும்போது அது எப்படி இருக்குங்கிறது எனக்கு ஏற்கனவே இங்கே பார்த்தனால இவரோடது பார்க்க போகும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ம்
ரிசல்ட் வரும்போது ஓகே செமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருது எனக்கு.
ஓகே, இப்போ hair transplant நீங்கள் பண்ணீங்க பார்த்தீங்களா? ஓகே, முதல்ல உங்களோட இன்ட்ரோ பண்ணுங்க. உங்கள் நேம், எந்த ஊருன்னு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணுங்க. நம்ம கேட்கவே இல்லை இந்த லைவ்ல கேட்போம் யூடியூப்ல. உங்கள் பேர் என்ன, எந்த ஊர் நீங்கள், சுகிராவை உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் இப்போ என்ன சொல்லுவீங்கன்னா செல்லாவை பார்த்து தெரியும் அப்படி சொல்லுங்க. ஆ ஓகே, ஆ ரைட், சொல்லுங்கள். உங்கள் பேர் என்னன்னு பற்றி சொல்லுங்கள்.
என்னோட நேம் பிரசாந்த். நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். நான் நான் இப்போ வடவள்ளியில் இது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய ஒய்ஃப் வந்து சுகீரால தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒர்க் பண்ணி த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு. பட் ஆனால் எனக்கும் இந்த ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஸோ அந்த ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே எனக்கு அந்த சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் அவங்க நூறு தடவை சொல்லிட்டு இருந்தாங்க, வந்து பாருங்கள் வந்து பாருங்கள் அப்படின்ட்டு. ஆனால் நான் வந்து எனக்கு சரி அந்த பிளட்டு அந்த இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். கொஞ்ச நாள் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டு வீட்டில் என்னென்ன பண்ணுவோமோ தேங்காய் எண்ணெய் அந்த வேப்ப இலை இதெல்லாம் போட்டு எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம்
அதுக்கப்புறம் சரி வரும்னு நினச்சி ஒவ்வொன்றா பண்ண இன்ஸ்டா யூடியூப்பில் எல்லாத்துலேயும் பார்த்தேன், இந்த மாதிரிலாம் இருக்குது, வந்த மாதிரியெல்லாம் காமிச்சாங்க. நான் அதையெல்லாம் நம்பி நிறைய தடவை ட்ரை பண்ணிட்டோம்.
நானே இருக்கேன், நானே உங்கள் கடைக்கு நூறு டைம் போயிருக்கேன். இந்த வழுக்க மண்டை நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நம்பலை. சுகிராவில் இவ்வளோ பேர் இருக்கும், சுகிராவோட பிராண்ட் அம்பாசிடர் இருக்கிற என்னையே நம்பலை.
நம்பாமல்லாம் இல்ல சார், நம்பாமல்லாம் இல்ல. அது ஒரு குருட்டு நம்பிக்கை. ஜிஎஃப்சி பண்ணா வரும்,
ம்
ஆ
முயல் ரத்தம் அது இதுன்னு சொல்லிட்டு பண்ணாங்க.
இல்லை, உண்மையாலுமே அந்த மாதிரி நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா இப்போ இனி வர இந்த இயர்ஸ் எல்லாமே நிறைய பேத்துக்கு சின்ன சின்ன ஏஜ்லேயே ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த அந்த கேட்டகரியில் நானும் போய் சேர்ந்துட்டேன். ஸோ எனக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா எடுக்கிற food, routine, then night shift, இந்த இஷ்யூஸ் எல்லாமே இருக்கிறனால தான் அந்த ப்ராப்ளம்ன்றது தெரிய வந்துச்சு. தென் டஸ்ட் இஷ்யூ. ஸோ அதிலே தெரிஞ்சு போச்சு நம்ம ஃபுட்டு எந்த அளவுக்கு இருக்குன்றது. ஸோ அதில் நான் அஃபெக்ட் ஆனது தான் மெயினாக. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ஒவ்வொரு ஸ்டேஜஸ் எடுக்கிறப்போ சரி பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இவ இந்த சுக்கீரான்றது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு நினச்சதே வேறு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்றதுலாம்
வேண்டாம்
தெரியல சார்.
எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் இவரோட ஃபோட்டோஸ் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன்.
வேண்டாம்.
ஸோ அந்த வெளியே எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன்.
ஆமா, எங்க ஏரியால ஃபுல்லாவே உங்க ஃபோட்டோஸ் தான்.
ம்.
ஃபோட்டோஸ் நான் பார்த்துருக்கேன். சுக்கீரான்றது தெரிஞ்சு we care அதெல்லாமே இருந்ததெல்லாம் நான் பார்த்துருந்தேன். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல போய் விசிட் பண்ணி எல்லாம் பார்த்து நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தேன். கடைசியில் வந்துட்டு நம்ம நியர்பை வடவள்ளியில், நான் இருக்கிறது வடவள்ளி தான்.
கடைசி வரைக்கும் என் பேரை சொல்லவே இல்லை.
ஸோ வடவள்ளி லொக்கேஷனில் இவங்களோடது இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சது. ஒய்ஃபும் அங்கேயே ஒர்க் பண்ணுறாங்கன்னு இருந்தாலும் எனக்கு பயம்தான். நான் இன்ஜெக்ஷன்லாம் அது நமக்கு செட் ஆகாது, ஏன்னா எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியலன்றது நான் விட்டுட்டேன். அப்புறம் இவரோட ஃபோட்டோஸ் பார்த்து நான் எனக்கு ஓகே
அவர் பேர் செல்லா சார்ன்னு சொல்லவே இல்ல.
சரி, நான் பேர் சொல்லுங்க, ரொம்ப நாள்
செல்லா சாரோட ஃபோட்டோவை நான் பார்த்து நிறைய இடத்துல, ஏன்னா ஒரு பக்கம் ரெண்டு ஃபோட்டோஸ் இருக்கும். ஸோ ஒரு பக்கம் ஒன்று இருக்காது, இன்னொரு பக்கம் ஃபுல்லாக வச்சுருந்தது இருக்கும். நான் அது வந்து சரி வேறு ஏதாவது எடிட்டிங்காக இருக்குமோ அப்படின்லாம் நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்புறம் இவங்ககிட்டயே நான் சொல்லி கலாய்ச்சிருக்கேன், இந்த மாதிரிலாம் இருக்குது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ரியலாகவே அந்த யூடியூப்பில் இவங்களோட சேனல்ஸ் அதுக்கப்புறம் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சு இந்த மாதிரி இருக்குன்னு. வா சரி ஓகே, அப்போ இவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, கொஞ்ச நாள் கழித்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன்.
ட்ரை பண்ணி பார்த்தது தான் G F C.
ஆ ஜிஎஃப்சி அதில் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம்.
சரி நம்மளுக்கு செட் ஆகலை, தெரிஞ்சு போச்சு, இவங்க சொன்னாங்க அது வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சரி ஓகே அதுவும் இல்லை, சரி கடைசியில் நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே டேரெக்டாக வந்தப்போ இருந்தாலும் எனக்கு என்ன பயம்னா அந்த ஹேர் லைன் அந்த இதெல்லாம் சொன்னாங்க, நம்மளுக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியாது. பட் பட் மார்க் பண்ணி அதெல்லாம் காமிச்சிருந்தாங்க எப்படி வரும், ஏன்னா இயற்கையாக வர ஹேரை விட இந்த மாதிரி இருக்கிறது எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியல.
ஷேக் ஆகுது,
ஸோ அந்த ஒரு இஷ்யூவில் அந்த ஒரு இஷ்யூவில் நான் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன்.
ஷேக் ஷேக்
அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க ஒர்க் அவுட் பண்ணதும் அந்த ஹேர் லைன்லாம் பார்த்ததும்
ஷேக் இந்த லைவ் இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே.
ஓகே,
லைன் பார்த்ததும் அதெல்லாமே தெரிஞ்சு ஓகே பர்ஃபெக்டாக இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட எனக்கு நான் ஏன்னா நான் நினச்சது வேறு, பட் அதை விட ஒரு படி மேலேயவே கரெக்டாக ஹேர் லைனுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு இப்போ ஈகராக இருக்குது எப் எப்போ அந்த ஹேர் ஃபுல்லாமே க்ரோத் ஆகும் அப்படின்ற ஒரு இதில்.
இருக்கு.
கம்ப்ளீட் ரிசல்ட் வந்து சிக்ஸ் மந்த் ஆகும். உங்க எப்படி வருதோ அப்படி வரும்.
ஓகே, அதே தான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான்.
அவ்வளோதான்.
இப்போ அப்போ வந்து ஆக்சுவலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு ஒரு தேர்ட்டி ஏஜ் இருக்கும் உங்களுக்கு.
ஆ twenty nine.
Twenty nine
Twenty nine தான் தான். என்னோட மூணு வயசு கூட நீங்கள்.
twenty eight twenty nine.
அப்போ என்னோட ரெண்டு பேரும் மூணு மூணு வயசு கூட வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
ஓகே, இப்போ டுவெண்ட்டி நைன் ஏஜ் ஆகுது. இப்போ ஆல்ரெடி சின்ன பையமாக இருக்கு. முடி வந்தால் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னா என்ன பிரச்சனை ஆகுங்கிறது
ஏன் நீங்க என்ன கொளுத்துறீங்க? எனக்கு ஆப்பு வைக்கிற மாரில இருக்கு.
already is play by the guys already Dhanush மாதிரி தான் இருக்காங்க, அனிருத்தா மாதிரிடுவாங்க.
இனி முடிவானா அவ்வளவுதான் எனக்கு.
ஓகே, சுகிராவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ உங்கள் ஒய்ஃப் இங்கே ஒர்க் பண்ணியிருந்தா கூட நீங்கள் சுகிரா ட்ரான்ஸ்ஃபர் டூ டேஸ் அந்த அக்கமடேஷன், சுகிரோட டாக்டர்ஸ், ஸோ இவங்க உங்களை எப்படி பார்த்துக்கிட்டு அந்த கேரிங் ஒன்று இருக்குல்ல.
ஆ மெயினாக அது நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா அது வந்து நான் முன்னாடி நாள் ஸ்டே பண்ணது தான். பட் ஆனால் அந்த டைம் வந்து நான் ஒரு ஆஃப்டர்நூன் மாதிரி வந்திருந்தேன். ஸோ அந்த கேர்னஸ்ஸு, டேக் கேர்னஸ்ஸு இது எல்லாமே பர் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து சரி ஒய்ஃப் இருக்காங்க அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே ஒரே மாதிரி ஏன்னா நான் ஒரு பக்கம் இருக்கேன், என் பின்னாடியே இன்னொரு பேஷண்ட்ஸ் வராங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பேஷண்ட்ஸ் வராங்க, கூட எப்போவுமே ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து டேக் கேர் பண்ணிக்கிறது, அவங்க கூட வந்து என்னென்ன பண்ணணும் ஃபுட்டுக்கு, தென் நைட்டு தூங்குறதுக்கு எல்லாமே எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக டைமுக்கு ஃபுட் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே. அதே மாதிரி ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள், பெயின் இருந்தாலும் சொல்லுங்கள். நைட் டைம் ஒரு நைட் ஒரு டூ டூ தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக பெயின் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு வந்து இருந்தாலும் பயம். பட் ஆப்போசிட்லேயே இருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உடனே வந்துட்டாங்க. வந்து ஏதாவது வேணுமான்னு சொல்லி டேப்லெட் கொடுத்து எல்லாமே டேக் அப் பண்ணி பர்ஃபெக்டாக எல்லாம் முடிச்சு கொடுத்தாங்க. அது நான் ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு உண்மையாலுமே ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறது இது இது எனக்கு எப்படின்னே தெரியாது. பட் ஆனால் கூட இருக்கிற ஒரு நர்ஸு இருக்காங்கன்ற ஒரு தைரியம், எந்நேரமும் வந்துருவாங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஸோ அது ஒரு வேறு லெவல். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம்
Nurse nurse nurse
Yes, yes, yes.
அதுக்கப்புறம் வந்து ஓகே பரவாயில்ல நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு தடவை போய் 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 அந்த இதுக்கு பண்ணதெல்லாம்
யார் அந்த நர்ஸு தெரியல எனக்கு. ஓகே, இப்போ நீங்கள் டூ டேஸ் வந்துருக்கீங்க. இப்போ நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஆக்சுவலி அவங்க இப்போ உங்களோட ஒய்ஃப் ஸ்டாஃபுங்கிறத விட நீங்கள் அந்த அதுக்காக போய் சொல்லணும். ஒரு ஒரிஜினல் உங்களோட ஹேர்ல நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அந்த டென்சிட்டி உங்களுக்கு ஓகேவா, எதிர்பார்த்த மாதிரி பண்ணியிருக்காங்களா, அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள்.
எதிர்பார்த்ததை விட வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்னன்னா நான் அந்த கேப் இருக்கும்.
ம்
ஸோ அந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த அந்த கேப்பே நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும், சரி எப்படி இருக்கும் அப்படின்றது. பட் ஆனால் அவங்க ஒவ்வொரு தடவை அதில் வைக்கிறப்போ எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு இப்போவே வந்து அந்த ஹேர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் நம்ம வழுக்கையாக இருக்கிறப்போ வந்து அந்த காற்றடிக்கிறப்போ சில்னஸ் இருக்கிறதுக்கும் நம்ம இப்போ வைக்கிறதுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
நல்ல டார்க்காக இருக்கிற எனக்கு ஃபீல் இருக்குது. அதனால தான் நான் கேட்டேன் எவ்வளோ சீக்கிரம் வந்துச்சுன்னா என்ன பண்ணலான்ற ஒரு
த்ரீ மந்த் போதும். த்ரீ மந்த்தில் வேற லெவல் ரிசல்ட்ஸ் இருக்கும்.
ஆமா.
ம் ஓகே.
த்ரீ மந்த்தில்.
தாராளமா. டோனர் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தனால தான் உனக்கு இவ்வளோ தூரம்
ம்
ம்
நல்லபடியா வச்சு கொடுத்துருக்காங்க.
வச்சு கொடுத்துருக்காங்க.
அவங்க அவங்க டோனர் குவாலிட்டி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் கம்ப்ளீட்டா வந்துடும். டோனர் தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
உங்களுக்கு எவ்வளோ பால்னஸ்னு பிரச்சனை இல்லை, பேக் சைடு பியர் டோனர் தான் ரொம்ப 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 முக்கியம். ஆஃப்டர் ஹேர் வெறும் டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணால் போதும் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
டிரான்ஸ்பிளான்ட் பண்ண ரிசல்ட்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Social media யூடியூப்பில் தான் தான் டாக்டர்ஸ் மாதிரி போடுறாங்க.
Full coverage.
டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க அப்படி அப்படி கிடையாது.
ஆமா.
நீங்கள் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண டாக்டர்கிட்ட சிக்ஸ் மந்த் கம்ப்ளீட் ஃபாலோ பண்ணணும், அதுக்கேற்ற மெடிசன்ஸ் எடுக்கணும்.
எங்களோட ஃபாலோஅப்ஸ் நாளையிலிருந்தே ஆரம்பிச்சிரும்.
அது ப்ராப்பராக இருந்தால் ரிசல்ட் சூப்பராக வேற லெவலில் வரும். இதுதான் ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜர். நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணி விட்டு வீட்டுக்கு போயிருங்க ரிசல்ட்ஸ் வந்து ஒரு ஃபேக்கான இது. நீங்கள் எந்த கிளினிக்கில் பண்ணாலும் சரி, பண்ண கிளினிக்கில் டாக்டர்ஸை டெய்லி பாருங்கள், டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுங்கள், மந்த்லி டைம் விசிட் பண்ணி இதெல்லாம் கிளியர் பண்ணால் தான் எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் ரிசல்ட்ஸ் பார்க்க முடியும். சுகிரா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே பண்ணி நல்ல ரிசல்ட்ஸ்னால் இதுதான் காரணம்.
கண்டிப்பா. நாளையிலேருந்து ஃபாலோஅப் ஸ்டார்ட் ஆகி still seven month eight month முடியிற வரைக்குமே இருக்கலாம். எப்போ வேணாலும் சுகிராக்கும் வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஏன்னா நாங்கள் அப்படியே விட்டுற மாட்டோம். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ப்ரெஷரைஸ்ட் ஆகிக்கக்கூடாது, டென்ஷன் ஆகிக்கக்கூடாது, ப்ராப்பரான ஸ்லீப்ஸ் இருக்கணும். இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம்.
அது நீங்கள் பேசாமல் இருந்தாலே இது எதுவும் இல்லாமல் நடந்துவிடும்.
மெயின் இன்னொரு விஷயம், இன்னொரு மெயினான விஷயம், ரொம்ப டிலே பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் வந்ததே ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே டிலே பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இப்போ இவங்க சொன்ன மாதிரி அந்த இது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப டிலே பண்ணிட்டு போனதுக்கப்புறம் வந்தீங்கன்னா யூஸே கிடையாது டெஃபினட்டாக.
இன்னும் ஒரு ஆறு மாசத்துலனா கண்டிப்பா ஃபுல்லா போய் இறங்கி இருக்கும்.
ஆமாம், சுகிராக்கு எக்ஸ்ட்ரா டென் தௌசண்ட் கிடச்சிருக்கு.
ஓகே,
காசுங்க நம்மளுக்கு மெயின் விஷயமே இல்ல சார். டோனர் தானே நம்மளுக்கு.
சொல்கிறேன், மற்ற கிளைண்ட்ஸுக்கு சொல்கிறேன், பொதுவாக ஆமாம், நான் முடிஞ்ச அளவுக்கு பணம் பேமெண்ட் பெரிய விஷயமே கிடையாது.
இல்ல அதுதான் நான் மத்த கிளையண்ட்ஸுக்கு தான். எ- சுகிரா பொறுத்த வரைக்கும் பேமெண்ட் விஷயமே இல்ல.
இஎம்ஐ இருக்குது, ஃப்ரீயாக கூட பண்ணி கொடுப்பாங்க. அது நிறைய பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதனால டோனர் தான் வேலிட். அது போகிறதுக்குள்ள வந்து Hair transplant பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டான கிளினிக். நான் சுக்கிரால ஒர்க் பண்றதுனால இல்ல. ஏன்னா நான் நிறைய சஃபர் ஆயிட்டேன். இவர்னாலேயே நிறைய ஃபங்க்ஷன் இவர் வர முடியாம நான் மட்டுமே வெளியே போன நிறைய டைம் இருக்கு. அது எனக்கே சங்கடமா இருக்கும்.
நானுமே ஹேட்டெல்லாம் போட்டு, ஏன்னா அந்த மாதிரி இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் அந்த ஹேட்டு போட்டு மறைக்கிற அளவுக்கு சுச்சுவேஷன் வந்துருச்சு. சரி, அதுக்கப்புறம் நீ வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம ட்ரை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு.
ஏன்னா ஃபேமிலியில் என்கிட்டயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ ஏன் Hair transplant கிளினிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஏன் இன்னும் ஹஸ்பண்டுக்கு இன்னும்
ம். ஆ அது வேணா.
ம்
சஜஷன் பண்ணல அப்படிங்க போகும்போது இதுல ஏதாவது நீங்க மறைக்கிறீங்க.
அது ஒரு கிட்டத்தட்ட
மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க போக்குல விட்டேன், தானா எப்படி இங்க தானே வந்தாங்கன்னு விட்டுட்டேன்.
உண்மையாலுமே அது கலாய்க்கிற அளவுக்கு போயிடுச்சு.
வந்தாச்சு.
சரி, நானும் இதுக்கு மேலே ட்ரை இது பண்ணக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு உடனே டிசிஷன் எடுத்து உடனே உள்ளே வந்துட்டேன்.
இப்போ ஹாப்பி தானே நீங்கள்?
ஓ டெஃபினட்டாக.
பயங்கரமா.
ஓகே, இன்னும் ஒரு த்ரீ மந்த் கழிச்சு ரிசல்ட்ஸோட லைவ் போகிறோம் நம்ம. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பா. Okay,
ஓகே, ஹாப்பியாக இருங்க.
thank you, bye bye.
பாய். கட் பண்ணிக்கோங்க. எண்டு எண்டு கொடுத்துரும். இருந்தாலும்.